ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரியோட ஃபேமிலி உள்ள லைவ்ல இருக்காங்க. சூப்பரான ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னென்னா, Muthukumaran இந்த Bigg Boss சீசன் 8ல் வந்துட்டு கண்டிப்பாக இந்த சீசன் டைட்டிலுக்கு உரித்தான ஒரு நபர்னா கண்டிப்பாக Muthukumaran கண்டிப்பாக சொல்லி ஆகணும். காரணம், எவ்வளோ பேர் வந்து அவரை வந்து குத்துனாலும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுமோ கண்ட்ரோல் பண்ணிட்டு அதை வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகிறார் பார்த்தீங்களா. மற்றவங்கள மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி தனக்கு பிரச்சனை கொடுத்தவங்களா இருந்தாலும் கேமுன்னு வந்துட்டால் அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி, இந்த சீசன் 8ஐ பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி கிங்னா கண்டிப்பாக Muthukumaran தான். அது வந்து மாற்றுக்கருத்து கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப வன்மையாக வந்து அவரை வந்து தாக்கின விஷயங்கள் நல்லாவே தெரியும். அதுலேயும் குறிப்பாக ரயானோட அக்கா, பா என்ன ஒரு வன்மம். இந்த அந்த ticket finale, sorry nomination free pass அவங்களுக்கு, அதாவது ரயானுக்கு வந்தது வந்து இவருக்கு ரொம்ப இதுவாகிடுச்சான், இவருக்கும் மஞ்சரிக்கும். ஆனால் வந்து அன்ஷிதா வந்து குளு குளு வந்துருச்சு. சூப்பர்மா, இதுலேயே உங்களோட வன்மம் நல்லா தெரிஞ்சுதுன்ற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்துட்டு நம்மளோட ஜெஃப்ரி அம்மா வந்தாங்க, வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. ரொம்ப நல்ல அம்மா. அதனால தான் ஜெஃப்ரிக்கும் அவங்க அம்மாவுக்கும் முரண்பாடுகள் வந்துகிட்டே இருந்திருக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே அவங்க சொல்கிறது கடவுள்ப்பா, இன்றைக்கி உங்களுக்கு இந்த சாப்பாடு கிடைக்குதா, அது கடவுள் போட்ட இதுப்பா, நல்லா கண்டிப்பாப்பா, சூப்பர்ப்பா, அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அப்போ ராணுவ வந்து திடீர்னு என்ன பண்ணுறாரு, அம்மா ஜெஃப்ரியோட கேப்டன்ஷிப் பற்றி சொல்லுங்கம்மா, எப்படி இருந்துச்சு அப்படின்றாரு. ஜெஃப்ரியாவோட அப்பா பக்கத்தில் ராணுவ தான் உட்காந்துட்டு இருக்காரு. மேபி வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, ராணுவ கை உடஞ்சது வந்துட்டு ஒரு முக்கிய காரணம் ஜெஃப்ரி இருக்கார் இல்லையா, ஸோ அதனால் மேபி பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, பா ஜெஃப்ரியோட கேப்டன்ஷிப் சூப்பராக போனதுக்கு முக்கிய காரணமே Muthukumaran தான்ப்பா அப்படின்னு ஒன்று எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஜெஃப்ரிக்கு செம ஷாக்கு, என்னடா இது அம்மா நம்மளை போய் சொல்கிறாங்களே, இது Muthukumaran சொல்கிறாங்களே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அப்பா அவங்க சொல்கிறாங்க, பா அவன் கிச்சன் இன்சார்ஜாக இருந்தான், அந்த குண்டால பார்த்தீங்கன்னா சாப்பாடு அந்த மிச்சம் இருக்காது, ஒரு கரண்டி தான் வரும். ஆனால் சாப்பிட்றீங்களா, இன்னும் வேணுமா, இன்னும் வேணுமா, அப்படியே எல்லாரையும் கேட்குறான் பார்த்தீங்களா. அது செம்மையாக இருந்துச்சுப்பா. அதுலேயும் வந்துட்டு கேட்பான், கேட்டுகிட்டே இருப்பான். சாப்பாடு யாருக்கு வேணான்னு சொல்லிட்டாங்க வச்சுக்கோ, உடனே அதுலேயே குழம்பு ஊற்று போட்டு பெசை கிளறி எல்லாருக்கும் ஊட்டி விடு, அவனும் சாப்பிடு, கூட்டாஞ்சோறு மாதிரி என்னமா ஒரு பையன்ற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஏன்னா அவர் கிச்சன் இன்சார்ஜாக இருக்கும்போது அப்படி பண்ணார். அந்த மாதிரி Arun உம் கண்டிப்பாக சொல்ல ஆகலாம். ஏன்னா எல்லாரையும் கேட்டார், அவர் கேட்ட விதங்கள் வேறு, இவர் பண்ண விதங்கள் வேறு. ஆனால் கிச்சன் அந்த பரிமாற விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சீசன் 8ஐ பொறுத்த வரைக்கும் Arun இன்னொரு பக்கம் Muthukumaran கண்டிப்பாக சொல்லியே ஆகலாம். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அந்த சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களான்னு சொன்ன விஷயங்கள் செம்ம. ஆனால் இன்னொன்று Arun ஒரு கெட்ட விஷயம்னா, அங்கே சொல்லிட்டு அவங்களோட கிராசரியை எடுத்து நைட்டு வந்து திருட்டுக்கடை, அந்த இருட்டு திருட்டுக்கடை பிரியாணியை பண்ணது எனக்கு கொஞ்சம் பிடிக்கல அந்த சாப்பாடு விஷயத்தில். ஏன்னா இங்கே வந்து எல்லாருக்குமே போகணும்னு ஒரு ரேஷனிங்கை ஒரு சூப்பராக பண்ணிவிட்டு நைட்டு வந்து அவங்க ரேஷனிங்களே வச்சு ஒரு பிரியாணி செஞ்சதெல்லாம் தவறான விஷயங்கள். பட் அது வந்து Muthukumaran கிடையாது. மற்றபடி இந்த உபசரிப்பு அப்படி வரும்போது கண்டிப்பாக வந்து Muthukumaran உம் Arun உம் அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்றதுல மாற்றுக்கருத்தே கிடையாது, முகம் சுழிக்காமல். சரி, நீங்கள் உங்களோட கருத்து சொல்லுங்கள். இங்கே Muthukumaran ஐ வந்துட்டு நம்மளுடைய ஜெஃப்ரி அம்மா புகழ்ந்த விஷயங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதுவும் ஜெஃப்ரியோட கேப்டன்ஷிப்புக்கு காரணமே, வெற்றி அடைஞ்சதுக்கு காரணமே Muthukumaran பாருங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களே.